வணக்கம். ஒரு அமைதியான ஊழியர் எப்படி Star Performer ஆனார் என்கிற கதை தான் இன்னைக்கு கதை. இது ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி. ஒரு பெரிய அலுவலகம். எல்லோரும் சிரிச்சுக்கிட்டு பேசிட்டு குழுவாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கார். அவர் தான் அருண். அவன் ரொம்ப அமைதியாக இருப்பார். யாரிடமும் அதிகமாக பேச மாட்டார். கூட்டத்தில் கூட அவர் குரல் கேட்காது. அதனால் எல்லோரும் அவரை பார்த்து, இவனால் என்ன ஆகும், திறமை இல்லாதவன் போல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஏன் அவங்க டீம் லீடர் கூட அப்படித்தான் நினச்சிக்குவார். அவனை கவனிக்கவே இல்லை. ஆனால் தினமும் அலுவலக நேரம் முடிஞ்சும் எல்லோரும் வீட்டுக்கு போன பிறகு புதிய திறமைகளை கற்றுக்கொண்டார். கணினி திறமைகளை வளர்த்து கொண்டார். ஆங்கில பயிற்சி எடுத்தார். தன் தவறுகளை சரி செய்தார். யாருக்கும் தெரியாம அவன் தன்னைத்தானே வளர்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று பிரச்சனை. கணினி வேலை செய்யலை. டைம் முடிஞ்சிருச்சு. எல்லோருக்கும் பதட்டம். யாருக்கும் தீர்வு தெரியல. அப்போ அருண் மெதுவாக சொன்னார், சார், நான் வேணா ட்ரை பண்ணி பார்க்கட்டுமா? எல்லோருக்கும் ஆச்சரியம். முப்பது நிமிஷத்தில் பிரச்சனையை கண்டுபிடிச்சார். சரி பண்ணினார். ப்ராஜெக்டை காப்பாற்றினார். வாடிக்கையாளர் சந்தோஷமாக சந்தோஷமானாங்க. பெருமை. குழுக்கு முழுக்க அதிர்ச்சி. அடுத்த மாதம் அவருக்கு அதுக்கு பரிசாக கிடைத்தது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சிறந்த பணியாளர் விருது. அதே மக்கள் சொன்னாங்க, அமைதியாக இருந்தவன் தான் உண்மையான திறமை தயாரிப்பு. சத்தமில்லாமல் உழைப்பவன் தான் உயரம் அடைவான். நன்றி.